அமித்ஷாவை அவதூறாக பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் நீதிமன்றம் ராகுல் காந்திக்கு ஜாமீனில் வெளிவர முடியாத பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ளது காங்கிரஸ் கட்சியினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram, accredited A+ by NAC.
கடந்த 2005ஆம் ஆண்டு அமித்ஷா குஜராத் மாநில உள்துறை அமைச்சராக இருந்தபோது சொராபுதீன் சேக் என்பவர் என்கவுண்டர் மூலம் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதனைத் தொடர்ந்து மாநிலம் முழுவதும் அமித்ஷாவிற்கு எதிராக போராட்டம் நடைபெற்றது. பின்னர் அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இதனிடையே ஜாமீனில் வெளியே வந்தார். இச்சூழலில் கடந்த 2014ஆம் ஆண்டு மத்தியில் பாஜக ஆட்சி அமைந்தவுடன் அமித்ஷா இந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்டார். இந்த நிலையில்தான் கடந்த 2018ஆம் ஆண்டு கர்நாடகாவில் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சி கூட்டத்தில் பங்கேற்ற ராகுல் காந்தி கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்தான் தற்போது பாஜகவின் தலைவராக இருக்கிறார் என்று கூறினார். அந்த சமயம் பாஜகவின் தேசிய தலைவராக அமித்ஷா இருந்து வந்தார். ராகுல் காந்தியின் இந்த பேச்சால் கடும் கோபமடைந்த பாஜகவினர் நாடு முழுவதும் அவருக்கு எதிராக பல்வேறு மாநிலங்களில் அவதூறு வழக்கு தொடர்ந்தனர். அந்த வகையில் ஜார்க்கண்ட் மாநிலத்திலும் ராகுல் காந்திக்கு எதிராக பாஜக தரப்பில் அவதூறு வழக்கு தொடரப்பட்டது. சாய்பாசாவில் உள்ள உயர்நீதிமன்றத்தில் கடந்த 2018ஆம் ஆண்டு ஜூலை 9ஆம் தேதி இந்த வழக்கு தொடரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்றத்தின் அறிவுறுத்தலின் பேரில் அவதூறு வழக்கு பிப்ரவரி 2020 ராஞ்சியில் உள்ள MP MLA நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது. இச்சூழலில் ராகுல் காந்தி ஆஜராக வேண்டும் என்று நீதிமன்றம் சம்மன் அளித்தது. ஆனால் அவர் ஆஜராகாமல் இருந்ததால் அவருக்கு எதிராக பிடிவாரண்டு பிறப்பிக்கப்பட்டது. பின்னர் 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நேரில் ஆஜரானார் ராகுல் காந்தி. அப்போது அவருக்கு ஜாமீனும் வழங்கப்பட்டது. ஜூலை 26, 2024 அன்று நீதிமன்றத்தில் மீண்டும் ஆஜரான ராகுல் காந்தி இந்த வழக்கு ஒரு அரசியல் சதி என்று சொன்னார். இச்சூழலில்தான் நீதிமன்றத்தில் ஆஜராவதிலிருந்து ராகுல் காந்தி தரப்பு விலக்கு கோரி மனு தாக்கல் செய்தது. இந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ள நிலையில் நீதிமன்றம் ராகுல் காந்திக்கு ஜாமீனில் வெளிவர முடியாத பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ளது காங்கிரஸ் கட்சியினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram, accredited A+ by NAC.